காற்றழுத்த தாழ்வு பகுதியால் நீலகிரி, கோவை மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளில் கனமழை நீடிக்க வாய்ப்பிருப்பதாக தனியார் வானிலை ஆய்வாளர் ஸ்ரீகாந்த் தெரிவித்துள்ளார். அவருடன் நம்முடைய செய்தியாளர் லிபிகா நடத்திய கலந்துரையாடலின் போது சென்னையில் ஆகஸ்ட் முதல் வாரத்தில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தெரிவித்தார்.
குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி நாளை மறுநாள் உருவாகிறது. இதன் காரணமாக மழைப்பொழிவு எந்த அளவிற்கு தமிழகத்திற்கு இருக்கும்?
தொடர்ந்து மேற்கு தொடர்ச்சி மலையொட்டி பகுதிகள், அதே மாதிரி மேற்கு கரையோர பகுதிகளில், கேரளா கர்நாடகா மாவட்டத்தின் மேற்கு கரையோர பகுதிகளில் நம்ம பரவலாக கனமழையும் மிக அதிக கனமழையும் சில இடங்களில் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கலாம்.
இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது புயலாக மாறுவதற்கான வாய்ப்புகள் எதுவும் இருக்கா சார்?
சாதாரணமாக பார்த்தீங்கன்னா தென்மேற்கு பருவமழை காலத்தில், அதாவது ஜூன்லேருந்து செப்டம்பர் வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த 4 மாத காலத்தில் பார்த்தீங்கன்னா வந்து பெரும்பாலும் புயலாக மாறுவதற்கான வானிலை சூழல் இருக்காது.
நீலகிரி, கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளில் அதிகபட்சமாக மழை தற்போது பதிவாகி வருகிறது. அதிக கனமழை வரை தென்மேற்கு பருவமழை காலங்களில் அந்த பகுதிகளில் இந்த அளவிற்கு மழைப்பொழிவு என்பது எப்போதுமே இருக்குமா, இல்லை இந்த ஆண்டு தான் இந்த அளவிற்கு மழைப்பொழிவு இருக்கிறதா சார்?
இல்லை, சாதாரணமாக பார்த்தீங்கன்னா வந்து தென்மேற்கு பருவமழை காலத்தில் நீலகிரி மாவட்டத்தின் பகுதிகளில் மேற்கு மலைத்தொடர்ச்சி பகுதிகள், அதே மாதிரி கோயம்புத்தூர் மாவட்டத்தில் வால்பாறை போன்ற பகுதிகள், சில சமயங்களில் வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தின் பகுதிகளில் கூட வந்து இந்த மாதிரி நம்ம வந்து தென்மேற்கு பருவமழை காலத்தில் நல்ல மழையை பார்த்துருக்கோம். ஒரு சில ஆண்டுகளுக்கு முன்பு 2018ஆம் ஆண்டு வந்து அவலாஞ்சியில் வந்து 24 மணி நேரத்தில் 90 சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பதிவானதை கூட நம்ம பார்த்துருக்கோம்.
இனி வரக்கூடிய நாட்கள்ல சென்னைக்கு எந்த அளவிற்கு மழை இருக்கும் சார்?
அதாவது சென்னையை பொறுத்த வரைக்கும் நம்ம சென்னை போன்ற கடலோர பிரதேசங்கள், தமிழகத்தின் கடலோர பிரதேசங்கள், அதை வந்து நம்ம ஆங்கிலத்தில் லீவர்ட் ஏரியாஸ்ன்னு சொல்லுவோம். அதாவது மழை மறைவு பகுதிகள். சாதாரணமாக நமக்கு தென்மேற்கு பருவமழை காலங்களில் டைரக்டாக மழை பெய்யக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப குறைவு.
ஐநா நிர்ணயித்துள்ள நிலையான வளர்ச்சி இலக்குகள் குறியீட்டில் முன்னோடி மாநிலமாக தமிழ்நாடு திகழ்கிறது என்று நித்தி ஆயோக் வெளியிட்ட ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. வறுமையின்மை, பட்டினி ஒழிப்பு, ஆரோக்கியம் மற்றும் நல்வாழ்வு, தரமான கல்வி, பாலின சமத்துவம் உள்ளிட்ட 17 இலக்குகளை நிலையான வளர்ச்சி குறியீடாக ஐக்கிய நாடுகள் சபை நிர்ணயித்துள்ளது. இதில் 2023 2024 ஆண்டுக்கான ஆய்வறிக்கை மற்றும் 16 இலக்குகளுக்கான புள்ளிகள் பட்டியலை மத்திய அரசின் நித்தி ஆயோக் அமைப்பு வெளியிட்டுள்ளது. அதன்படி கடந்த 2020 2021 ஆண்டில் 100க்கு 74 புள்ளிகளை பெற்றிருந்த தமிழ்நாடு தற்போது 78 புள்ளிகளை பெற்று முன்னோடி மாநிலம் என்ற அந்தஸ்தை தக்க வைத்துள்ளது. அதிலும் ஐநா நிர்ணயித்துள்ள 16 இலக்குகளில் 11இல் தேசிய சராசரியை விட தமிழ்நாடு அதிகம் பெற்றுள்ளது. குறிப்பாக வறுமையின்மை, பட்டினி ஒழிப்பு, தரமான கல்வி, பாலின சமத்துவம், தூய்மையான நீர் மற்றும் சுகாதாரம், விலை குறைவான மற்றும் சுத்தமான ஆற்றல், நல்ல வேலை மற்றும் பொருளாதார வளர்ச்சி, தொழில் கண்டுபிடிப்பு மற்றும் உட்கட்டமைப்பு, சம வாய்ப்பின்மையை குறைத்தல், காலநிலை மாற்ற நடவடிக்கை, அமைதி மற்றும் நீதிக்கான செயல்பாடுகள் ஆகிய 11இல் தேசிய சராசரியை விட தமிழ்நாடு அதிக புள்ளிகளை பெற்றுள்ளது.
மேலும் 2 இலக்குகளில் தேசிய சராசரியுடன் சரிசமமான அளவில் தமிழ்நாடு இருப்பது ஆய்வறிக்கையில் தெரியவந்துள்ளது. வறுமை குறியீட்டை பொறுத்தவரை தேசிய சராசரி 14.96% உள்ள நிலையில் தமிழ்நாட்டில் 2.2 விழுக்காடு வறுமை உள்ளதாக நித்தி ஆயோக் குறிப்பிட்டுள்ளது. உயர்கல்வியில் சேரும் மாணவர்களின் வீதம் தேசிய அளவில் 28.4 விழுக்காடாக உள்ள நிலையில் தமிழ்நாடு 47% பெற்றுள்ளது. இதேபோன்று தமிழ்நாட்டில் மகப்பேறு மரணம் தேசிய சராசரியை விட குறைந்த அளவில் திகழ்வதாக நிதி ஆயோக் அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. ஊரக பகுதிகளில் உள்ளவர்களுக்கு தூய்மையான குடிநீர், வேலைவாய்ப்பு, வீட்டில் ஒருவருக்கு செல்போன் உள்ளிட்டவற்றில் தமிழ்நாடு சிறந்து விளங்குவதாக ஆய்வறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதே சமயம் சாலை விபத்தில் நாட்டிலேயே அதிகபட்சமாக தமிழ்நாட்டில்தான் 1 லட்சம் பேருக்கு 23 பேர் உயிரிழப்பதாகவும் கூறப்பட்டுள்ளது. சென்னையில் கூடுவாஞ்சேரி கடற்கரை இடையிலான மின்சார ரயில் சேவையை பயன்படுத்துகிறீர்களா? அப்போது இந்த செய்தி உங்களுக்குத்தான். பராமரிப்பு பணிகள் காரணமாக ஜூலை 23ஆம் தேதி முதல் ஆகஸ்ட் 14ஆம் தேதி வரை இந்த வழித்தடத்தில் பெரும்பாலான ரயில்கள் ரத்து செய்யப்பட்டுள்ளன.
தாம்பரம் ரயில் பணிமனையை நவீன முறையில் மேம்படுத்தும் பணிகள் மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. இதன் காரணமாக தாம்பரம் சென்னை கடற்கரை மற்றும் கூடுவாஞ்சேரி இடையேயான பெரும்பாலான புறநகர் மின்சார ரயில் சேவை ரத்து செய்யப்படுவதாக தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. அதன்படி சென்னை கடற்கரை தாம்பரம் இடையே காலை 9:40 மணி முதல் பிற்பகல் 12:50 மணி வரையிலும், இரவு 11:05 மணி முதல் 11:59 மணி வரையிலும் இயக்கப்படும் ரயில்கள் ரத்து செய்யப்படுகின்றன. இதேபோல கடற்கரையிலிருந்து செங்கல்பட்டு வரை இயக்கப்படும் சில ரயில்களும் ரத்து செய்யப்படுகின்றன. மேலும் கடற்கரையிலிருந்து கூடுவாஞ்சேரி வரை இயக்கப்படும் ரயில்களும் ரத்து செய்யப்படுகின்றன. ரத்தான ரயில்களுக்கு பதில் பயணிகளின் வசதிக்காக கடற்கரை பல்லாவரம் இடையே காலை 9:30 மணி முதல் நண்பகல் 12:30 மணி வரை 20 நிமிட இடைவெளியிலும், இரவு 10:40 மணி முதல் இரவு 11:59 மணி வரை 25 நிமிட இடைவெளியிலும் சிறப்பு ரயில்கள் இயக்கப்படும் என தெற்கு ரயில்வே தெரிவித்துள்ளது. மறுமார்க்கத்தில் தாம்பரம் சென்னை கடற்கரை இடையே காலை 10:30 மணி முதல் இரவு 11:40 வரையிலான 11 ரயில்களும் ரத்து செய்யப்படுகின்றன. கூடுவாஞ்சேரி சென்னை கடற்கரை இடையே இரவு 8:55 மணி முதல் இரவு 11:20 மணி வரை இயக்கப்படும் 5 ரயில்களும் ரத்து செய்யப்படுகின்றன. இதேபோல காஞ்சிபுரத்திலிருந்து கடற்கரைக்கு காலை 9:30 மணிக்கு இயக்கப்படும் ரயிலும், செங்கல்பட்டு கூடுவாஞ்சேரி இடையே காலை 10 மணிக்கு இயக்கப்படும் ரயிலும், திருமால்பூர் கடற்கரை இடையே காலை 11:05 மணிக்கு இயக்கப்படும் ரயிலும் முற்றிலும் ரத்து செய்யப்படுகிறது. மேலும் செங்கல்பட்டு கடற்கரை இடையே காலை 11 மணி முதல் இரவு 11 மணி வரை இயக்கப்படும் 5 ரயில்களும் ரத்து செய்யப்படுகின்றன. இதற்கு பதில் பல்லாவரம் கடற்கரை இடையே காலை 10:20 மணி முதல் பிற்பகல் 1:40 மணி வரை 20 நிமிட இடைவெளியிலும், இரவு 11:30 மணி முதல் நள்ளிரவு 12:45 மணி வரை 25 நிமிட இடைவெளியிலும் பயணிகள் சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது.
இதேபோல கூடுவாஞ்சேரி செங்கல்பட்டு இடையே காலை 10:45 மணி முதல் இரவு 11:55 மணி வரையிலும், செங்கல்பட்டு கூடுவாஞ்சேரி இடையே காலை 10 மணி முதல் இரவு 11 மணி வரையிலும் பயணிகள் சிறப்பு ரயில் இயக்கப்படுகிறது.
சுங்க கட்டணம், உதிரி பாகங்கள் போன்றவற்றின் விலை உயர்வால் வீழ்ச்சியடைந்து வரக்கூடிய லாரி தொழிலை மீட்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை எழுந்துள்ளது. வரும் மத்திய பட்ஜெட்டில் லாரி உரிமையாளர்கள் மற்றும் லாரி தொழில் சார்ந்த தொழிலாளர்களின் எதிர்பார்ப்பு என்ன என்பதை விளக்கிறது இந்த சிறப்பு தொகுப்பு.
நாடு முழுவதும் அத்தியாவசிய பொருட்கள், தொழிற்சாலைகளுக்கு தேவையான சரக்குகள், பெட்ரோலிய பொருட்கள் என அனைத்தையும் ஓரிடத்தில் இருந்து மற்றொரு இடத்திற்கு கொண்டு செல்ல லாரிகள் முக்கிய பங்கு வகிக்கிறது. இந்த லாரிகளை தயாரிப்பதற்கான தொழில் நாமக்கல் மாவட்டத்தில் கடந்த 1970ஆம் ஆண்டு முதல் கொடிகட்டி பறக்க தொடங்கியது. பரமத்தி வேலூர், ராசிபுரம், திருச்செங்கோடு உள்ளிட்ட இடங்களில் தொழிற்சாலைகள் உள்ளன. லாரி கூண்டு கட்டும் தொழில், பழுது நீக்கும் தொழிலகம், வர்ணம் பூசுதல், பட்டறைகள் என அதனை சார்ந்த தொழில்கள் நாமக்கல் மாவட்டத்தில் நிரம்பி உள்ளன. நேரடியாகவும் மறைமுகமாகவும் லட்சக்கணக்கான தொழிலாளர்களுக்கு வேலை அளிக்கும் துறையாக லாரி தொழில் மாறிப்போய் உள்ளது. ஆலமரமாக வளர்ந்து நிற்கும் இந்த தொழில் கடந்த 2 ஆண்டுகளாக பல்வேறு நெருக்கடிகளை சந்தித்து வருகின்றன. அதற்கு காரணம் சுங்க கட்டணம், டயர் மற்றும் லாரியின் உதிரி பாகங்கள், டீசல் விலை, காப்பீடு ஆகியவற்றின் விலையேற்றம் மற்றும் ஓட்டுநர்கள் பற்றாக்குறை என பட்டியல் நீண்டு கொண்டே செல்கிறது.
காலாவதியான சுங்கச்சாவடி அகற்றணும். அது குறிப்பா பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் சுங்கச்சாவடி அதிகமா இருக்கு. காலாவதியான சுங்கச்சாவடி கிட்டத்தட்ட அதிகமா இருக்கிறது தமிழ்நாட்டில். மொத்தமா இந்தியாவுக்குள்ள இருக்கிற சுங்கச்சாவடி அகற்றினாலே லாரிக்காரங்களுக்கு ஒரு நன்மை கிடைக்கும். 15 வருஷம் முடிஞ்ச வண்டியெல்லாம் இப்ப காலாவதியான வண்டியை கிராப் பண்றாங்க. அதை வந்து 20 வருஷம் பண்ணணும்.
இதேபோன்று லாரி பாடி கட்டும் தொழிலுக்கு 18% இருந்து 10% GSTயை குறைத்தால் இதனை நம்பியுள்ள நூற்றுக்கணக்கான சிறு குறு ஆலைகள் வளர்ச்சி அடையும் என பாடி கட்டும் உரிமையாளர்கள் தெரிவிக்கின்றனர்.
இந்த லாரி தொழிலுக்கு சேசிஸுக்கு 28%-ம் பாடி பில்டிங் 18%-ம் ஆரம்பத்திலிருந்து இதுவரைக்கும் GST வந்த காலத்திலிருந்து கொடுக்கிறார்கள். பல தடவை நாங்கள் மன்றாடி கேட்டும் கூட இதுவரை சிறு தொழிலுக்கு குறைக்கப்படவில்லை. அதற்கு 18லிருந்து 10% குறைத்து அரசாங்கத்திற்கு ஏற்பாடு பண்ணி சொல்ல வேண்டும். லாரிக்கு 28% 8% குறைச்சி ஒரு 20% வரி விதிக்கப்பட வேண்டும்.
ரிவர்ஸ் கியரில் செல்லும் லாரி தொழிலை முன்னோக்கி செல்ல இந்த பட்ஜெட்டில் பல்வேறு அறிவிப்புகளை எதிர்பார்ப்பதாக லாரி உரிமையாளர்கள் கூறுகின்றனர். News18 Tamil Nadu தொலைக்காட்சி செய்திகளுக்காக நாமக்கல்லில் இருந்து செய்தியாளர் ரவிக்குமார்.